ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் அவனுடைய வாழ்க்கையில் கருவறையில் தொடங்கி கல்லறை வரை அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். ஏன் இப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு பெண்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டும் என்பதற்காக கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இளம்பெண்கள் கல்வி பயில வேண்டும் என்பதற்காக திருமண உதவித்தொகை திட்டத்தை தமிழக அரசினால் கொண்டு வந்தார். அந்த திட்டத்தின்படி பயன்பெறக்கூடிய பெண் பிள்ளைகள் கல்வியிலே உயர வேண்டும் என்பதற்காக 8ஆம் வகுப்பு என்பதை 10ஆம் வகுப்பு படிக்க வேண்டும் என்று உயர்த்தினார். அவருடைய திருமண உதவித்தொகை திட்டத்தை உயர்த்தி கொடுத்த தலைவர் கலைஞர் அவருடைய வாழ்வில் வளம் சேர்க்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு பல திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி இந்த தமிழக மக்களை பற்றி சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றாரோ அதே வழியில்தான் நமது கழகத்தினுடைய இன்றைய தலைவர் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பெண் பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும், பெண் பிள்ளைகள் கல்வி பயின்றால்தான் அவர்களின் வாழ்க்கை தரம் உயரும் என்ற சீரிய முற்போக்கு சிந்தனையோடு செயல்படுகின்ற திராவிட மாடல் அரசு இந்த தமிழகத்திலே வரப்போகின்ற காரணத்தினால்தான் அடுப்பூதி கண்டுகின்ற பெண் எல்லாம் இன்றைக்கு வீதியிலே வந்து செல்லுகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தளபதியார் அரசு தான், கலைஞர் அரசு தான். இதிலே மறுப்பதற்கு ஒன்றுமில்லை. செயல் திட்டங்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முதலிலே திருமண உதவித்தொகை திட்டம், அந்த திட்டத்தில் பெண் பிள்ளைகளுக்கு தாலி தங்க திட்டத்தை கொண்டு வந்தது முதலில் தலைவர் கலைஞர். அவருடைய வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய கல்வி செலவுகளை எல்லாம் ஏற்றது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. அது மட்டுமல்லாது அவர்கள் பெண் பிள்ளைகளுக்கு திருமண உதவித்தொகையை எப்படி செய்து கொடுத்தார்களோ அதே போல் மகப்பேறு மகளிர் உதவி திட்டத்தையும் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் கொண்டு வந்தார். தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்திலே தான் கிராமப்புறங்களில் எல்லாம் சிற்றுந்து பேருந்துகள் செயல்பட தொடங்கியது. வீட்டுக்கு வீடு கிராம பஞ்சாயத்து குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தது தலைவர் கலைஞருடைய அரசு தான். இப்படி மக்களுடைய செயல்பாடுகளையும் மக்களுடைய எண்ணங்களையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அரசு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. கூடியது. இதை பொறுத்து கொள்ளாத, இதை சீரழிக்க முடியாத இந்த எடப்பாடியார் போன்ற அதிமுக தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் எல்லாம் விமர்சனம் செய்யறாங்க. தலைவர் கழக தளபதியார் ஆட்சியை பத்தி குறை சொல்ல முடியாது. ஏதாவது ஒண்ணு சொல்லணுங்கிறதுக்காக அவங்க வாய்க்கு வந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பிஜேபி அதிமுக கூட்டணி முறிஞ்சுது. முறியும் போது இதே சங்கரராமேஸ்வரர் சன்னதி முன்னால இந்த முக்களை வெடி போட்டு ரொம்ப மகிழ்ச்சியா கொண்டாடினாங்க. ரெண்டு கட்சிக்காரனும் இவன் கூடா நட்பு கேடா போகும்னா அவன் இந்த கூட்டணி எனக்கு வேண்டான்னா அவ்வளவு வெடி வெடிச்சு பட்டாசு போட்டு ஸ்வீட் கொடுத்தாங்க.
இதே எடப்பாடி அன்னைக்கு அமித்ஷா கையை கோத்துட்டு கை பிடிச்சு நிற்கும் போது இந்த இடத்துல வெடி போட ஆள் இல்ல. அப்ப என்ன மனநிலை தொண்டனுக்கு இருக்குன்னா, தலைவன் நீ விரும்பு, தொண்டர்கள் நாங்கள் விரும்பவில்லை, அதிமுக பிஜேபி கூட்டணியா நாங்கள் விரும்பவில்லை என்பதுதான் தொண்டர்களுடைய மனப்பாடு. ஏன் எடப்பாடியார் வந்து பிஜேபியோட போறாரு அப்படின்னா, எடப்பாடியினுடைய சம்பந்தி அவருக்கு வருமானத்துறை ரைடு, சிபிஐ ரைடு, அமலாக்கத்துறை ரைடு. அதே மாதிரி காலம் சென்று முடிந்து போன அமைச்சர்கள் ஒவ்வொருவர் மேலையும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. இதை மூடி மறைக்கிறதுக்காகத்தான் இவங்க போய் அதிமுக பிஜேபி ஓட அலைன்ஸ் வைக்கி அமித்ஷா கூட்டு வந்து மிரட்டி தான் இவங்களை வந்து பணிய வச்சிருக்கான். இவங்க வெளியே சொல்லிவிட வேண்டியதா, நாங்க சந்தோஷமா இருக்கோம்னு. சந்தோஷமா இருக்கிறது தொண்டை முகத்துல தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி செயல்படுது, தொண்டை எப்படி இருக்கான்னா அவன் பேசக்கூடிய செயலையும் அவன் செய்யக்கூடிய செயலையும் தெரியும். ஆனா அதிமுக காரனும் சோகமா தான் இருக்கான், பிஜேபி காரனும் சோகமா தான் இருக்கான். ஏன்னா இது முரண்பாடற்ற ஒரு கூட்டணி. இதை மக்கள் விரும்ப மாட்டாங்க. தொண்டை விரும்பாத போது அதை மக்களும் விரும்ப மாட்டாங்க. இதே மாதிரி அண்ணாமலை அவர் என்ன சொன்னாரு, தமிழ்நாட்டுல பிஜேபி மீண்டும் ஆட்சி வரும், தாமரை மலரும், திமுகவை வீட்டுக்கு வரட்டுதான் என்னுடைய முதல் பணினாரு. என்ன செஞ்சாரு? என் மக்கள் என் நடைப்பயணம் சொல்லி நடைப்பயணம் வந்தாரு. மக்கள் மத்தியில எழுச்சி இருக்குமான்னு பார்த்தாரு. கடைசி அது என்ன ஆயிடுச்சுன்னா, திராவிட மண் திராவிட மக்கள் ஆயிடுச்சு. என் மண் என் மக்கள், திராவிட மண் திராவிட மக்கள். அதுதான் அவருக்கு கடைசி அவருக்கு முடிவு. அதுதான். நான் காலில் செருப்பே போட மாட்டேன்னாரு. ஆனா நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர் ஆன உடனே மத மத அவருக்கு கூட்டு செருப்பை போட வச்சார். ஏன்னா 2026 திமுக ஆட்சி தான் வரப்போகுது. அது நயினார் நாகேந்திரனுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவர் திராவிட பாரம்பரியத்திலிருந்து வந்தவர். அவர் ஒன்றும் பிஜேபியினுடைய பரம்பரையில வரல. அவருடைய ரத்தம், அவருடைய உடன்பாடு, அவருடைய செயல்பாடு எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடு தான். அதனால அவர் செருப்பை தூக்கி நம்ம அண்ணாமலை அவர் கையில கொடுத்து, அண்ணன் நீங்க போட்டுருங்க, மீண்டும் 2020 திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி தாங்கிறத தெளிவா அவரே சொல்றாரு. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க மீண்டும் ஆட்சிக்கு வருவோம், அதை செஞ்சிருவோம், இதை செஞ்சிருவோம்னு. இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு என்னாச்சு? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆர்ப்பாட்டம், போராட்டங்கள், கூட்டணி கட்சியினுடைய இதனாலதான் இன்னைக்கு அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைச்சிருக்கு. இது எடப்பாடி ஏதோ அவருக்கு வந்து ஒரு வெற்றி மாதிரி நினைச்சு அதுல சம்பந்தப்பட்டதே உங்க கட்சிக்காரனும் பொள்ளாச்சி ஜெயராமனுடைய பையன்மார் தான், அங்க இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகள் தான். அதனால அவங்களை காப்பாத்துறதுக்கு நீங்க அன்னைக்கு வந்து தடுத்தீங்க. அன்னைக்கு அக்கா கனிமொழி கருணாநிதி தலைமையில அங்க ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம் நடத்ததனுடைய விளைவு தான் சிபிஐ அதை வந்து என்கொயரிக்கு எடுத்ததுல இப்போ ஜட்ஜ்மெண்ட் திராவிட மாடல் ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இந்த பொள்ளாச்சியில கொடுக்கப்பட்ட இந்த தண்டனையினுடைய தீர்ப்பு தான். ஆயுள் முழுக்க நீ வந்து ஆயுள் தண்டனை, சாகு வரை ஆயுள் தண்டனை. ஒரு மாண்புமிகு அமைச்சர் அக்கா கீதா ஜீவன் அவருடைய ஆட்சி பீடத்தில் இருக்கும்போதுதான் பக்கில் ஓடை திட்டத்தை நம்ம கொண்டு வந்தோம். பக்கில் ஓடை வரப்போய் தான் இன்னைக்கு தூத்துக்குடி இந்த மெயின் சிட்டி ஒன்னும் சேதமாகல. காரணம் என்னன்னா பக்கில் ஓடை வழியா எல்லா நீரும் கடலுக்கு போயிட்டு இந்த அருமையான திட்டத்தை தளபதிட்ட போராடி பெற்று தந்தது அண்ணாச்சி பெரியசாமியும் அக்கா கீதா ஜீவன் தான். தெரியும், இந்த கோடை காலத்திலையும் சரி அனைவருக்கும் நீர்பானம் கொடுங்கன்னு சொல்லி தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றது மாவட்ட செயலாளர் அக்கா தான். அதே மாதிரி மழை வெள்ளம் பாதிக்கப்பட்டாலும் ஓடோடி சென்று உதவி செய்யக்கூடிய ஒரே தலைவி எங்கள் அக்கா கீதா ஜீவன் தான். எந்த தொகுதியில மழை வெள்ளத்துல ஒரு சிறு துளி கூட பாதிக்கப்படல. ஆனா என்னை கூட்டு சொன்னாங்க, எப்பா எல்லா வார்டுக்கும் என்ன செஞ்சனோ அதே வார்டு உன் வார்டுலயும் செய்யணும் அப்படின்னு சொல்லி அரிசி, பருப்பு, பெட்ஷீட்டு எல்லாம் கொடுத்தாங்க. பாதிக்கப்படாத தொகுதிகளையும் பார்த்து செய்யக்கூடிய அருமை அக்கா தான் எங்கள் கீதா ஜீவன் அவர்கள். அவர்னால எத்தனை வேட்பா நீங்க வாங்க, யாரெல்லாம் கூட்டு வாங்க, எங்கள் அருமை அக்கா செய்யக்கூடிய செயல்பாடுனால் இந்த தூத்துக்குடி மென்மேலும் வளர்ச்சி பெறும். அதனால் இனி வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலும் அருமை அக்கா கீதா ஜீவன் அவர்களுக்கு நீங்கள் வாக்குகளை தர வேண்டும். அவங்க இருந்தாதான் இந்த தூத்துக்குடி முத்துநகர் முன்னேறும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தலைவர் சொன்னது போல் தமிழகம் தலை நிமிரும், தமிழகம் சிறந்து விளங்கும். நாம் இலக்கு 234 இருந்தாலும் 200 தொகுதிகளை நிச்சயமாக வெற்றி பெற்று கழகத்தினுடைய தலைவர் தளபதியார் அவர்களை 7வது முறையாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை 2வது முறையாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை ஆட்சியில் அமர்த்துவோம் அமர்த்துவோம் என்று கூறி எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு தந்த இந்த நல்ல தருணத்திற்கு நன்றி.